Hi friends, welcome to Rainbow Sarees. இன்னைக்கு பனானா சாரீஸில் ஃபுல்லாக ஜரி பார்டர் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து வித் ப்ளவுஸ், வித்தவுட் ப்ளவுஸ் ரெண்டு சாரீஸுமே இப்போ புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இந்த சாரியில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீ நமக்கு வந்து ஒரு பிங்க் கலரில் பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பார்க்குற எல்லாமே கெட்டி பார்டர் சாரீஸ் தான். பிங்க் கலரில் நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். அது ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்டாக நமக்கு வந்துட்டு ரெண்டு கலரில் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஒரு சீர்மூந்தி தான் நமக்கு பல்லுல வர்றது ஃபுல்லாக சீர்மூந்தி. அதில் ப்ளூ கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் ஒரு டபுள் ஷைனிங் கலரில் தான் நம்ம வந்துட்டு ஃபுல்லாக புட்டாஸ் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் வந்து ரெண்டு சைடு நம்ம அகலமான ஒரு கெட்டி பார்டர் தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே நமக்கு வந்து காப்பர் ஜரியில தான் வந்து பார்டர் கொடுத்துருக்கோம். சாரி உடல் கலர் வந்துட்டு ரொம்ப அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர் தான் உடல் கலர் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே கான்ட்ராஸ்டா நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்டர் கெட்டி பார்டர்ல ஜரி பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வந்துட்டு வித்தவுட் பிளவுஸ் சாரீ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வித்தவுட் பிளவுஸ் சாரீ. ப்ரைஸ் வந்து 1250. இது வந்து பல்லு கலர், இது வந்து பாடி கலர். ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான silk saree colour, green colour. இது வந்துட்டு சாரியோட காம்பினேஷன். நீங்கள் இப்படியே ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். அடுத்த சாரீ பல்லு கலர் வந்து நம்ம ஒரு டார்க் பர்பிள் கலர்ல தான் பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பாடி கலருமே நமக்கு வந்துட்டு ஒரு கிரீன் கலர், நல்ல டார்க்கான ஒரு பாட்டில் கிரீன் கலர் தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே கெட்டி பார்டர் தான் நமக்கு ஃபுல்லாவே காப்பர் ஜரி பார்டர்ஸ் எல்லாம் நமக்கு கொடுத்துருக்கோம். இந்த சாரியுமே வித்தவுட் பிளவுஸ் சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா பாடி கலர் வந்து நம்ம வந்து டார்க் பாட்டில் கிரீன் கலர் தான் பாடி கலர் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே அதுக்கு கான்ட்ராஸ்டா நம்ம வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இதுவுமே நமக்கு வந்து காப்பர் ஜரி பார்டர் தான் ஃபுல்லா. சாரி ஃபுல்லாமே வந்துட்டு ஒரு அழகான கிரீன் கலர்ல வித் டபுள் கலர் குட்டி குட்டி புட்டாஸோட ரொம்ப அழகான சாரியா இருக்கு பாக்குறதுக்கு. இது வந்துட்டு சாரியோட காம்பினேஷன். நீங்க இப்படியே வந்துட்டு பல்லுவோட சேர்த்து போட்டோ எடுத்து நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட பிரைஸ் 1250. அடுத்த சாரி வந்துட்டு நம்ம அழகான பிங்க் அண்ட் ரெட் ரெண்டும் மிக்ஸ் பண்ண காம்பினேஷன்ல தான் நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பாடி கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு dark peacock blue colour தான் நம்ம அது வந்து ரொம்ப டார்க் கலர்ல பாடி கலர் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே நமக்கு கெட்டி பார்டர்ல தான் ஜரி பார்டர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் ஃபுல்லாவே. எல்லாமே வந்துட்டு சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு சில்க் சாரீ கலர்ல தான் நம்ம அந்த சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். உள்ள உடல்ல பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லையும் ஒயிட் கலர்லையும் மாற்றி மாற்றிட்டு நமக்கு வந்து ஒரு அழகான டிசைன்ல சின்ன சின்ன புட்டாஸ் கொடுத்துருக்கோம்.
ஸோ வீடியோஸ் பார்க்கும்போது மறக்காமல் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சாரியோட காம்பினேஷன். இந்த சாரீ வித்தவுட் பிளவுஸ் சாரீ. சாரியோட ப்ரைஸ் 1250. அடுத்த சாரீ ஒரு அழகான பர்பிள் கலர்ல தான் நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். உள்ள உடல் கலர் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு ஹனி கலர். ஹனி கலர்ல பாடி கலர் வந்திருக்கு. அது கான்ட்ராஸ்டா பிங்க் கலர்ல ரெண்டு பக்கமே நம்ம வந்து காப்பர் ஜரியில பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே உங்களுக்கு சின்ன சின்ன புட்டாஸ் வந்து லாஸ்ட் வரைக்குமே நமக்கு கவர் ஆயிருக்கு. பாருங்க, ரொம்பவே ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் கலர். ரெண்டு பக்கமும் வித் கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸோட நம்ம ஒரு கெட்டி ஜரியோட பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து சாரியோட காம்பினேஷன். இந்த சாரியுமே வித்தவுட் பிளவுஸ் சாரி தான். இது வந்து சாரியோட காம்பினேஷன். எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இப்போ நம்ம வந்து வித் பிளவுஸ் சாரி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாம். இந்த சாரி வந்துட்டு ஒரு அழகான ஒயிட் சாண்டல் கலர்ல நம்ம வந்துட்டு பல்லு கலர் கொடுத்துருக்கோம். உடல் கலர் பாருங்க, ஒரு டபுள் ஷைனிங் கலர்ல தான் உடல் கலர் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே வித் கான்ட்ராஸ்ட் நமக்கு வந்து ஒரு அழகான கோல்டன் ஜரியில வந்துட்டு சக்கர டிசைனும் அன்னப்பறவை டிசைன்லேயும் ரெண்டு டிசைன்ஸ்ல நம்ம வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே ஒரு 2-3 லேயர்ல வித் மேங்கோஸ் பார்டர்ஸோட நமக்கு வந்துட்டு சாரி வந்திருக்கு. பாடி ஃபுல்லாக பாருங்க, ஒரு குட்டி குட்டி புட்டாஸோட நம்ம வந்து ரொம்ப அழகா ஒரு பார்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் சைடுமே உங்களுக்கு ஈக்குவல் ஷேப்ல ஈக்குவல் சைஸ்ல தான் நமக்கு வந்துட்டு பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பிளவுஸ் பீஸ் நமக்கு வந்து அழகான ஒரு சாண்டல் கலர்ல பல்லுவுக்கு மேட்சிங்காகவே நமக்கு வந்து பிளவுஸ் பீஸ் வந்திருக்கு. இது வந்துட்டு சாரியோட காம்பினேஷன். இந்த சாரி வித் பிளவுஸ் சாரி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 வந்துடும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷைனிங் கலர் தான். நம்ம ஒரு ரெட் வித் ப்ளூ கலர்ல மிக்ஸ் பண்ணி ஒரு பல்லு கலர் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்பவே ஒரு அழகான அவுட்புட்ல தான் அந்த பல்லு கலர் வந்திருக்கு. வித் கான்ட்ராஸ்டா ரெண்டு பக்கமே நமக்கு அன்னப்பறவையில பார்டர் கொடுத்துருக்கோம். எல்லாமே கெட்டி பார்டர். பார்டர்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப அழகா தெளிவா தெரியும் டிசைன்ஸ் ஃபுல்லா. இது வந்து பாடி கலர் ரொம்ப அழகான ஒரு ஸ்கை ப்ளூலேயே மைல்டான ப்ளூல வந்துட்டு நம்ம பாடி கலர் கொடுத்துருக்கோம். அதில் வித் கான்ட்ராஸ்ட் புட்டாஸோட ரெண்டு கலர்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ஒரு டார்க் ப்ளூ கலர்ல நமக்கு ரெண்டு பக்கமே பார்டர்ஸ் வந்திருக்கு. வீடியோஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகான பார்டர்ஸ் தான் ரெண்டு சைடுமே கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வித் பிளவுஸ் சாரீ தான். இது வந்து சாரியோட பிளவுஸ் பீஸ். பல்லு கலருக்கு மேட்சிங்காக பிளவுஸ் பீஸ் வந்துடும்.
அடுத்த கலர் ஒரு டார்க் பிசி ப்ளூ கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். உள்ள உடல் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சாண்டல் கலர்ல தான் ஃபுல்லாக பாடி கலர் கொடுத்துருக்கோம். வித் கான்ட்ராஸ்ட் புட்டாஸோட ஒரு ரெண்டு டிசைன் புட்டாஸ். கீழே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவையில் நம்ம வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். வித் கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸ் தான். சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்க் சாரீ எஃபெக்ட்ல இருக்கும். ப்ளஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம சாரீஸ் கொடுத்துட்ருக்கோம். சம்மருக்கு ரொம்ப லைட் வெயிட்டடான சாரீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சாரீ ஓப்பன் வியூ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப கான்ட்ராஸ்டான புட்டாஸோட வித் கான்ட்ராஸ்ட் நமக்கு பல்லு கலரோட கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு உங்களுக்கு பிளவுஸ் பீஸ், நம்ம பல்லு கலருக்கு மேட்சிங்காக பிளவுஸ் பீஸ் வந்திருக்கும். ரொம்ப அழகான ட்ரெடிஷ்னல் கலர்ல உள்ள சாரீஸ் தான் இது எல்லாமே. இது வந்துட்டு சாரியோட காம்பினேஷன். நீங்கள் எப்படியே ஃபோட்டோஸ் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் ஒரு டபுள் ஷைனிங்ல கிரீன் கலர்ல நம்ம வந்துட்டு பல்லு கலர் கொடுத்துருக்கோம். உள்ள உடல் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஒரு லைட் ஷேட்ல தான் நம்ம வந்துட்டு பாடி கலர் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே வித் கான்ட்ராஸ்ட் பிரைட் பார்டர்ஸ்ல தான் ரெண்டு பக்கமே பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், பார்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு தெளிவான டிசைன்ஸ்ல தான் பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து வித் பிளவுஸ் சாரீ. இது வந்து சாரியோட பிளவுஸ் பீஸ் பல்லுக்கு மேட்சிங்காக வந்திருக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 வந்துடும். இது வந்து சாரியோட காம்பினேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த எல்லாமே ஒரு புது கலர் புது கலெக்ஷன்ஸ். வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சாலும் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும், அப்போ தான் எல்லா கலெக்ஷன்ஸும் தெரியும். Keep shopping and happy shopping. Thank you.